ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சமீபத்தில் சிவன் மலையில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளினுடைய தாக்கமானது டிசம்பர் பத்தொன்பதுல இருந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஸோ அது படி பார்த்தீங்கன்னா நேற்று டிசம்பர் பத்தொன்பது ஆரம்பமாகியிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா அந்த பொருளினுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களானது கிடைக்க போகுது அப்படின்றதையும், தொடர்ந்து கும்பராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும் தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரகநிலைகள் தாங்க. இந்த ஒன்பது விதமான நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக ஒரு ராசியை பொறுத்து பொது பலன்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் வந்து ஒரு சிலருக்கு வந்து சரியாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஒரு ஒரு சிலர்கிட்ட பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட வந்து ஜனனகால ஜாதகம் இருக்காது. ஜனனகால ஜாதகம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இல்லாதவங்க கவலைப்படாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு முழுமையாக பார்த்து சொல்லிடுவாங்க. நீங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம சிவன் மலையில் என்ன பொருள் மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம் தான் சிவன்மலை. இந்த சிவன்மலை ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்பே அங்கே வைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான். இந்த உத்தரவு பெட்டிக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய நாட்டில் அதாவது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையில் பக்தர்களுடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி எந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய சொல்லி உத்தரவு கொடுக்குறாரோ அந்த பொருளை வைத்து வழிபாடு செய்கிறாங்க. ஸோ அப்படி தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டுட்டு இருக்கு. ஸோ கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பதற்றமானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா கடல் நீர் அப்படிங்கும் பொழுது நீர் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படலாம், இயற்கை சீற்றங்கள் ஏற்படலாம், இல்லைன்னா வந்து கடல் சார்ந்த பொருட்களுடைய விலையேற்றங்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பாதிப்புகள் இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தோடு வந்து இருக்காங்க.
ஸோ நம்மளுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்னெச்சரிக்கையாக வந்து காட்டக்கூடியது அப்படின்னா அது இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான். இது எல்லா ஆலயத்தை விட சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஆலயத்திலையுமே இப்படி ஒரு விஷயம் வந்து இருக்கிறதே கிடையாது. இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் நடைபெற்றுட்டு இருக்குன்னு சொல்லணும். ஸோ டிசம்பர் மாதம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்த ஒரு டைமிங் தான். ஏன்னா சுனாமியானது ஏற்பட்ட ஒரு மாதம் இது. அதே டைமில் இந்த டைமில் கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு பயமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பயம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள்லாம் அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வாங்க கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்களால் பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் இப்போ இருக்கிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சூரியன் செவ்வாய் தனுசு ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் இருக்கிறாங்க. இந்த இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் குரு பகவான் வக்ர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு. அதாவது கடகத்துக்கு வந்து மாறுவார். அது வரைக்கும் மிதுனத்தில் தான் வந்து இருப்பார். ஸோ இந்த ஒரு நிலையில் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். கும்பராசி இல்லைன்னா கும்ப லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைமில் உபஜய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். சும்மாலாம் சொல்ல கிடையாதுங்க. இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டாச்சு. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடனே இல்லாதவங்க கூட கடனில் வந்து மாட்டியிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்திருப்பீங்க. இனிலாம் அப்படி இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து சரியாக போகுது. இனி இனி பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த டைமில் திருமண பாக்கியம் இருக்குது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான். ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ அமர்ந்த இடத்துல இருந்தே நீங்கள் சம்பாதிக்கலாம். உட்கார்ந்த இடத்துல இருந்தே காசு சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கான அமைப்பெல்லாம் கும்பராசிக்காரங்கள்ட்ட இப்போ கிடைக்கும். ஏன்னா சனி விலகி ராகு வந்துட்டார் உள்ள. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நன்மைகள் இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கான தீர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து சொல்லுவோம். அதையும் தெளிவாக பார்த்துட்டு அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வில்லங்கங்கள் எல்லாம் தீரும். ஏதாவது இடம் வாங்கி போட்டிருக்கீங்களா, அதில் பிரச்சனை இருக்கா? இல்லை வீடு கட்டியிருக்கீங்களா, அதில் பிரச்சனை இருக்கா? வீடு மனை இந்த மாதிரியான சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வில்லங்கங்கள் எது இருந்தாலும் எல்லாம் வந்து தீர்ந்துடும். ஏன்னா பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ அவர் லாபத்தில் இருக்கிறது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்களை எல்லாம் போக்கி கொடுப்பாரு. என்ன பிரச்சனை உங்கள் சொத்துல என்ன பிரச்சனை இருந்திருந்தாலும் அதெல்லாம் சரியாக போயிருக்கும். அரசாங்க வகையில் நீங்கள் எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அந்த காரியமும் இப்போ கண்டிப்பாக நடக்கும். அதாவது அரசாங்கம் கூட உங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாம் மாற்றிக்கோங்க.
ஏன்னா அந்த வகையிலையும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய பக்குவங்கள் இப்போ வந்துடும். கண்டிப்பாக உங்களால் முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சகோதர வகையில் சந்தோஷம் ஏற்படும். ஸோ சகோதரர்களுடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அவங்க உங்களுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் வந்து அவங்கள எப்போதும் வெறுக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு அமைப்பு. உறவுகளில் இருந்து வந்த தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் இப்படி எல்லாமே வந்து தீரும். ஏன்னா உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வெளிப்படையாக அதை காட்டிக்கல அப்படின்னாலுமே மனசுக்குள்ளே வந்து அந்த நெருடல் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இனி வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்ந்துடும். ஸோ ஒரு நல்ல ஒரு டைமிங், எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்பவும் நீங்கள் இணக்கமாக எல்லாரோடையும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ நல்ல சூழ்நிலை உருவாகும். உறவுகள் மத்தியில் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் வாய்ப்பு கிடைச்சா குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு வந்து போயிட்டு வாங்க. கும்பராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிசம்பர் முடிய போகுது, உங்களுக்கு புத்தாண்டு சிறப்பாக பிறக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இறுதியில் உங்களுடைய குடும்பத்தோடு உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் வந்து செய்யுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ எல்லாமே இப்போ வந்து குலதெய்வ கோவிலில் போய் வைங்க. குலதெய்வ கோவிலில் வச்சு அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஏன்னா நீங்கள் வச்ச வேண்டுதலை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத விட எதிர்காலத்துக்கான தேவைகள் என்ன அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சு அதன்படி வந்து நடந்துக்கோங்க. ஸோ எதிர்காலத்துக்கான தேவை அப்படின்றத மனசில் வச்சு நீங்கள் ஒற்றுமையோடு வந்து திட்டங்கள் எல்லாம் தீட்டுவீங்க. குடும்பம் அப்படிங்கும் பொழுது உங்களோட சார்ந்தது மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்தது தான் குடும்பம். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காகவும் வந்து நீங்கள் சிந்திக்கிறதுக்கான ஒரு நேரம். கண்டிப்பாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு புகழ் இல்லாமல் இருந்திருக்கலாம், கெட்ட பேரோடு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, நல்ல ஒரு புகழ் கிடைக்கும். முக்கியமான விஷயங்களாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசுங்க. கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். ஏன்னா ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்து கலந்து பேசி ஆகணும். அப்படி பேசும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வரக்கூடிய கருத்துக்கள் பார்த்திங்கன்னா ஒத்து போகாது. ஸோ அதனாலே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா குடும்பத்துக்காக நீங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்த்துட்டு அடுத்து என்ன பாசிபிள் இருக்கோ அதை நினச்சி தான் நீங்கள் யோசிக்கணும். எதிர்கால திட்டங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையோடு சேர்ந்து வந்து செய்யுங்க. அந்த வேலை தான் உங்களுக்கு நல்ல ஒரு வழி கொடுக்கும். அந்த நாள் தான் உங்களுக்கு இந்த டைமும் கூட. மேலும் இந்த காலகட்டம் துலாம் ராசியில் சந்திரன் இருக்கிறார் அப்படின்றதுனால நீதித்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான புகழ் கிடைக்கும்.
அதே போல் உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாவது இடத்துல புதன் சுக்கிரன் இணைந்திருக்கிறாங்க. ஸோ புதச்சுக்கிர யோகம் இருக்குது. புதச்சுக்கிர யோகம் இருக்கும் பொழுது சொந்தமாக நீங்கள் தொழில் செய்யலாம், வியாபாரம் ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம், வெற்றிகள் வந்து பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க கும்பராசிக்காரங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் புதுசாக ஏதாவது வந்து தொழில் செய்வீங்க, அதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு தொழிலாகவே செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்களும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பிள்ளைங்க விஷயத்துலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது வரைக்கும் எதுவும் தொல்லைகள் இருந்தாலுமே கூட இனி எல்லாம் விலகி போயிடும். அதே நேரம் ஏழாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ பழைய இரண்டு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கீங்களா, உங்களுக்கு தான் சூப்பரான டைமிங் இது. நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும். அபரிவிதமான லாபங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கும்பராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பட்ட அவமானங்கள் எல்லாமே வந்து மீறி வெளியே வர போகிறீங்க. ஸோ அவமானங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வெகுமானங்களாக வந்து மாறப்போகுது. எல்லாரும் உங்களை யாரெல்லாம் தாழ்த்தி பேசுனாங்களோ அவங்க எல்லாரும் இப்போ வந்து புகழ்ந்து பேசுவாங்க. யாரெல்லாம் உங்களை பிடிக்கலன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ யார் கூடலாம் நீங்கள் சண்டை போட்டிங்களோ அவங்க கூடலாம் இப்போ இணக்கமாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்படியே வந்து மாறப்போகுதுங்க. கண்டிப்பாக இது வந்து நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு சிறப்பான காலகட்டம் ஆரம்பமாக போகுது. ஆனால் முன்னாடி நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடை மட்டும் கண்டிப்பாக வந்து மறந்துடாதீங்க. இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த முறை மட்டும்தான் கும்பிடணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துருச்சுன்னா உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வம் தான் உங்களை இந்த தடவை வந்து சிறப்பாக்கி கொண்டு போக போகுது. ஸோ அவங்கள நீங்கள் மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.